சனி பகவானுடைய வக்ர காலம் உங்களுடைய ராசிக்கு என்ன செய்யுது போகுது அப்படிங்கிறதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு சனி பகவானுடைய வக்ர காலம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது சாதாரணமாக பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு வந்துட்டு போகக்கூடியது கிடையாது. நாலரை மாதம், ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும். அப்போது ஒரு நாலரை மாதம் அப்படிங்கிறது ஒரு பெரியதொரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த வக்ர காலகட்டத்தில் சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலாபலன்கள் அப்படிங்கிறத நாம் ரொம்ப சரியாக பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா பல பேர் வந்துட்டு சனி பகவானாலே பயப்படுவாங்க. சனி பகவானுடைய வக்ர காலம் அப்படின்னா அதை விட அதிகமாக பயப்படுவாங்க. என்ன பண்ணுவாரோ ஏது பண்ணுவாரோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு நடுக்கம் இருக்கும். இப்போது புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சனி சதய நட்சத்திரத்துக்கு போகிறாரு. அக்டோபர் அஞ்சில் அவிட்டம் நட்சத்திரத்துக்கு போவார். அதன் பிறகு அவர் பழையபடி நேர்கதிக்கு போவார். இதே காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்துட்டு ரிஷப ராசியில் இருக்கார், ராகு மீனத்தில் இருக்கார், கேது கன்னியில் இருக்கார். சனி பகவானுடைய வக்ரத்தோட சேர்த்து இந்த வருட கிரகங்களுடைய நகர்வு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சனி பகவான் வந்துட்டு தன்னுடைய பார்வையை மேச ராசியில், சிம்ம ராசியில், விருச்சக ராசியில் பதிக்கிறாரு. அதாவது செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு ராசியில் பார்க்குறாரு. மேஷம் விருச்சகம் ரெண்டுத்துலையும் பார்க்குறாரு. சூரிய பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய சிம்ம ராசியையும் பார்க்குறாரு. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானுக்கு பகை வீடு. மேஷம், சிம்மம், விருச்சகம் மூணுமே பகை வீட்டை தான் சனி பார்க்குறாரு. அப்போ இந்த வக்ர காலகட்டத்தில் அவருடைய பார்வைக்குன்னு தனி பலன் இருக்குது. இது எல்லாத்தையும் கூட்டி கழித்து இந்த ஒரு நாலரை மாதம் உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படின்னு சொல்லி கடகராசினியர்களே, உங்களுக்கு இந்த சனி வக்ர காலம் அப்படிங்கிறது எங்கேயோ ஒரு படாத பாடுபட்டுக்கிட்டு இருந்த உங்களுக்கு ஒரு உதவி கிடைச்ச மாதிரி அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. அதாவது ஒரு நடு பாலைவனத்தில் மாட்டிக்கிட்டோம், குடிக்கிறதுக்கு ஒரு வாய் தண்ணி கிடையாது, ஒதுங்கிறதுக்கு ஒரு நிழல் கிடையாது, உசுறு பொழைக்கிறதுக்கே உத்தரவாதம் கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலமையில ஒருத்தன் வாழ்க்கை அப்படிங்கிறது இப்போ அப்படியே தலைகீழாக மாறப்போகுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறாரு. அட்டம சனி ஆட்டி வைக்கும் அப்படிம்பாங்க. அதாவது ஏழரை சனியில் சனி பகவான் வந்துட்டு ரெண்டரை ரெண்டரை வருஷமாக மூணாக பிரிஞ்சுப்பார். விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏழரை வருஷம் சனி பகவான் கொடுக்கக்கூடிய கஷ்டத்தை மொத்தமாக ரெண்டரை வருஷத்தில் கொண்டு வந்துட்டு ஒரே ஆளு கொடுத்தா எப்படி இருக்கும்? அதுதான் அஷ்டம சனிங்க. அதுதான் இப்போ கடகராசிக்காரர்கள் அனுபவிச்சிங்க. ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் மூச்சு கூட விட முடியாத ஒரு நிலைமையில இருந்திருப்பீங்க. அதாவது இந்த குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி சனி அட்டமத்தில் மாட்டிக்கிட்டாரு, குருவும் பத்தில் இருந்தார். பத்தில் குரு பதவி நாசம் சர்வ நாசம் பண்ணியிருக்கும். அப்போது இந்த குரு பகவானுடைய ஒரு பயிற்சிக்கு பிறகு லேசாக மூச்சு விட்டுருப்பீங்க. ஏன்னா குரு பகவான் வந்துட்டு உங்கள் ராசிக்கு லாப வீட்டுக்கு வந்துட்டார். பதினோராவது வீடு ரிஷப ராசியில் சுக்கிர பகவானுடைய வீட்டில் வந்துட்டு உட்காந்துருக்காரு. அதாவது அசுப குருவுடைய வீட்டுக்கு தேவ குரு வந்த பிறகு கொஞ்சம் காசு பணம் புழங்க ஆரம்பிக்குது. பரவாயில்லடா, ஒரு பத்து ரூபா வருது, எதுவும் குரு பயிற்சி அப்படின்னா காசு வரும்னு சொன்னாங்க, எனக்கு ஒன்றும் நம்பிக்கை இல்லை, நான் பட்ட அவஸ்தை அப்படி, ஆனால் பரவாயில்ல சொன்ன மாதிரி ஏதோ வருது அப்படின்னு சொல்லிட்டு லேசாக ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது கிடச்சிருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் இந்த சனி பகவானுடைய ஒரு வக்ரம் அப்படிங்கிறது நடக்குது. அதாவது அட்டம சனி வக்ரம் அப்படிங்கிறது கோடி கும்பிடுப்பா அப்படிங்கலாம். அதாவது சனி பகவான் வந்துட்டு அட்டம ஸ்தானத்தில் இருந்தார் அப்படின்னா அவமானத்தை கொடுப்பார், பிரிவினைகளை கொடுப்பார், நண்பர்கள் அது துரோகிகளாவாங்க, உறவுகள் நம்மளை முதுகில் குத்துவாங்க. அதே மாதிரி நம்மளை பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி திரும்பி போவாங்க. ஏன்னா அப்படி ஒரு கஷ்டம், ஒரு மன வலி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் கொடுப்பாரு. நம்மக்கிட்ட இருந்தால் பத்து ரூபா வாங்கிக்கிறவன் அவன் எல்லாமே நம்மக்கிட்ட இல்லாதப்போ எட்டி கூட பார்க்க மாட்டான். இப்படியே ஒரே நேரத்தில் துரோகம், விரோதம், குரோதம் இது எல்லாத்தையுமே கலந்து கட்டி பார்த்தவங்க தான் கடகராசிக்காரர்கள். இப்போது சனி பகவான் வந்துட்டு ஒரு வக்கரம் அடைகிறாரு. குடும்ப சனி வக்கரம் அப்படிங்கிறது எப்பா தொட்டது விட்டுச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு அப்படிங்கிற மாதிரி தான். எதனால் இதை சொல்கிறேன் அப்படின்னாக்க, குரு பகவான் வந்துட்டு நல்ல இடத்துல இருக்கார் இல்லைங்களா, லாப வீட்டில். அது அட்டம சனி போயிட்டு எடுத்துகிட்டு இருக்கக்கூடாது இல்லைங்களா. ஏன்னா சனிக்கு எடுத்தாருன்னா குருவால் கொடுக்க முடியாது, குரு கொடுக்கறத சனி த தடுத்து விடுவார். இப்போது இந்த நாலரை மாதம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி தொந்தரவு கொடுக்க மாட்டார். போட்டு அடித்த வரைக்கும் போதும், கொஞ்ச நாளுக்கு அவன் காயத்துக்கு மருந்து போட்டுட்டு கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மன்னிக்கு விட்டுருவார். இந்த ஒரு நாலரை மாதத்துக்கு. இந்த நாலரை மாதத்துக்கு குரு பகவான் உங்களுக்கு கொட்டி கொடுப்பாரு. அதை காப்பாற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அட்டம சனி வீரியமாகவும் பார்த்தீங்களா, அந்த ஒரு காலகட்டத்தை ஓட்டி போடலாம். இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது இந்த நாலரை மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு லாபத்தையோ இல்லை பெயரையோ உங்களுடைய நடத்தையையோ மாற்றிக்கிட்டீங்க, சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையிலேயே செட்டில் ஆகிடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு வருஷம்லாம் அட் அஷ்டமத்தில் சனி இருக்க போகிறாரு. இந்த நாலரை மாதம் சம்பாதிக்கிறதை வச்சுக்கிட்டு ஒரு வருஷத்தை நம்ம ஓட்டிக்கிட்டோம் அப்படின்னா கூட அதுக்கப்புறம் சனியே கொடுக்க ஆரம்பிச்சிருவார். ஒன்பதுக்கு போயிடுவார், பத்துக்கு போயிடுவார், பதினொன்றுக்கு வருவார் வரிசைக்கா. அப்போ இந்த நாலரை மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். இந்த நாலரை மாதத்தில் கடகராசிக்காரர்கள் வீடு கட்டிவிடலாம், நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நான் எழுதி கூட தரேன். எங்கள் ஜோசியரே நானே கடனை உடனே வாங்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு சொந்த வீடு, ஒரு யோகம் அப்படிங்கிறது இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்கும். எதையோ ஒரு பூர்வீக சொத்தையோ கொள்ளையோ பிளாட்டையோ மனையோ ஏதோ ஒன்று விற்று புட்டாவது வீடு கட்டி விடுவீங்க. அப்படி ஒரு யோக அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குது. அப்போது இந்த ஒரு காலகட்டத்தில் மற்ற கிரகங்கள் அப்படிங்கிறவங்களையும் நாம் கொஞ்சம் பார்க்கணும். சனி எட்டில் இருந்து இப்போது வக்கரமாக இருக்க போகிறாரு. சனியினுடைய பார்வை பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியில் விழுகுது, ராசிக்கு ரெண்டாவது வீடு. விருச்சக ராசியில் விழுகுது, ராசிக்கு அஞ்சாவது வீடு. பத்தாவது வீட்டில் விழுகுது, ராசிக்கு பத்தாவது வீடு மேச ராசி. இந்த இடத்துல எல்லாம் சனியினுடைய பார்வை அப்படிங்கிறது விழுகுது. இந்த ஒரு சனியினுடைய பார்வையால் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா ஜோசியர் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இருக்குது. நான் இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சந்தோஷப்படுத்தி அப்படி பார்க்கணும் இல்லை. இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம். அந்த இடத்துல சனி பகவானுடைய பார்வை விழுகுது அப்படிங்கும்போது கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரும். எதற்கு எடுத்தாலும் ஒரு சாதாரண ஒரு விஷயத்துக்காக கூட சண்டை வரும். அது என்னடா இது போடா வீட்டுக்கு போனால் நிம்மதி இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ நாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும். கணவன் மனைவி பிரச்சனையில இழுத்து பிடிச்சி போகணும். அந்த மாதிரி மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அந்த மாதிரி அஞ்சாம் இடத்துல சனி பார்வை விழுகுது, புத்திரஸ்தானம் அப்படிங்கிறது. ஆனால் இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அஞ்சாவது இடத்துல சனி பார்வையும் விழுகுது, குரு பார்வையும் விழுகுது. அப்போது சனி வந்துட்டு புத்திரஸ்தானத்தை பார்க்கும்போது பிள்ளைகளுக்கு பிரச்சனை அப்படிங்கிறத கொடுப்பாரு. பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு எடுத்து விடுவார். பிள்ளைங்க ஊர் சுற்றும், கட்டடிச்சு சுற்றிட்டு வரும், இந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுப்பாரு. ஆனால் குருவும் அதே இடத்த பார்த்துட்றாரு அப்படிங்கிறதுனால இந்த புத்திரஸ்தானம் அப்படிங்கிறது எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போயிடும். சனி கெடுக்கிறத குரு கொஞ்சம் சரி பண்ணி வச்சிருவார். அதாவது சனியால் பத்து ரூபா நட்டம்னா குரு ஒரு ஒன்பது ரூபா கொடுத்துருவாரு, ஒரு ரூபா தானே போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து பிடிச்சி ஓட்டிகிட்டு போகலாம். அந்த மாதிரி சனி பார்வையை பத்தில் இருக்குது. தொழில் ஸ்தானம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் செய்கிறவங்களாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இது இருக்குது. ஏன்னா சனி பத்தாவது இடத்துல வீட்டில் இருக்கார். சொந்த தொழிலில் வந்துட்டு கூட்டு சேர்க்கக்கூடாது யாரையுமே. இந்த ஒரு காலகட்டத்தில் பத்து ரூபா தொழில் இருக்குது, இன்னொரு பத்து ரூபா முதலீடு போட ஆள் இருந்தால் பெருசாக வளர்ந்துடலாம், யாராவது கூட்டு சேர்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருந்தது அப்படின்னா தூக்கி குப்பையில் போட்டுருங்க. நம்மக்கிட்ட இருக்க ஒரு பத்து ரூபா போதும் நமக்கு, எலி விலையாக இருந்தாலும் தனி விலை தான் வேணும் அப்படிங்கிறத உறுதியாக இருந்துக்கிட்டே கூட்டு தொழில் அப்படிங்கிறத சேர்க்காதீங்க. கூட்டு வச்சுருந்தா கூட இந்த ஒரு காலகட்டத்தில் உடஞ்சி போயிடும், கூட்டாளிகள் பிரிஞ்சு போயிடுவாங்க. அந்த மாதிரி இந்த தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறதுல சனி பார்வை இருக்கும் பொழுது புது முயற்சிகள் எதுவும் எடுக்கக்கூடாது. என்ன செய்கிறீங்களோ அதை அப்படி அப்படியே அப்படி அப்படியே அப்படி அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கிறது தான் அந்த ஒரு காலகட்டத்தில் நல்லது. குரு பார்வை பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு அம்சமாக இருக்குது. ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு இருக்கார். மூன்றாவது வீடு, அஞ்சாவது வீடு, ஏழாவது வீடை பார்க்குறாரு. மூணாவது வீடு அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு கன்னி ராசியை பார்க்குறாரு. சகோதர ஸ்தானம், சகோதர ஒற்றுமை அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். இந்த குரு பெயர்ச்சி பண்ணுறதுக்கு முன்னாடி அண்ணன் தம்பிக்குள்ளேயே மனஸ்தாபம் இருந்திருக்கும். அதை அவன் செய்ய மாட்டேங்கிறான், இதை செய்ய மாட்டேங்கிறான், அவன் நல்லா இருக்கான், நமக்கு ஒன்றும் செய்யலை, அந்த பிரிவினை எல்லாமே முடிஞ்சு இப்போ அண்ணன் தம்பி ஒத்துமையாக இருப்பீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் மனம் மாற்றத்துக்கும் வேலை இல்லை. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருப்பீங்க. நமக்கு அண்ணன் இருக்கான், தம்பி இருக்கான், எதுவும் இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிற ஒரு மன தைரியம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருக்கும். அந்த மாதிரி அஞ்சு தானே ஏற்கனவே சொல்லிட்டேன். சனியும் பார்க்குறாரு, குருவும் பார்க்குறாரு. அப்படிங்கும்போது இது வந்து ஒரு நேருக்கு நேரம் ஆகி போகுது கணக்கு. அப்போது புத்திரர்களால் ஒரு பத்து ரூபா லாபமும் கிடையாது, நட்டமும் கிடையாது. அவங்கவுங்க பொழப்ப பார்க்கட்டும், நம்ம நம்ம பொழப்ப பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஓடிடும். குரு பார்வை ஏழில் இருக்கும்போது கூட்டு தொழிலுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லுது. ஆனால் சொந்த துறையில் சனி பத்தில் பார்க்குறாரு இல்லைங்களா, அதனால் கூட்டு சேர்க்க வேண்டியதில்லை. ஏற்கனவே கூட்டு இருந்தது அப்படின்னா அதை அப்படியே அனுசரித்து ஓட்டிக்கோங்க. புதுசாக சேர்த்துக்கிட்டு பிரச்சனையை போட்டுட்டு இழுத்துட்டு கிடக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அந்த மாதிரி ராகு ஒன்பதாவது வீட்டில் இருக்கார். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பேர் தந்தையை இழக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட எந்த ஒரு காலகட்டத்தில் இருக்குது. அவசகுணமாக பேசாதீங்க ஜோசியரே அப்படிங்க நினைக்கலாம். இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தையாருக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும், இல்லை தந்தையாரை பிரிஞ்சிருக்க மாதிரி இருக்கும். சுய ஜாதகத்தில் கொஞ்சம் நல்லது ஒரு தசா புக்தியை பார்த்துட்டு தந்தையாரை பிரிஞ்சிருக்கணும் அப்படின்னா தாராளமாக இருந்துக்கலாம், தப்பு கிடையாது. கேது மூணில் இருக்கார், அண்ணன் தம்பியே பிரித்து விட்ற இடத்துல. ஆனால் குரு பார்வை அந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதுனால கேதுவை வந்துட்டு குரு பார்த்து புனிதப்படுத்திடுறாரு. அண்ணன் தம்பி ஒற்றுமையை யார் நினச்சாலும் குலைக்க முடியாது. அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. இந்த ஒரு காலகட்டத்தில் வீடு கட்டிடலாம், வண்டி வாகனம் வாங்கிடலாம், வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த சனி வக்ர காலம் இருக்கும். அதே நேரத்தில் சனி பகவான் அஷ்டமத்தில் தான் வக்கரம் அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறதையும் மறக்கக்கூடாது. நம்மக்கிட்ட ஒரு பத்து ரூபா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இல்லாதவனை ஏளனம் பேசுகிறது, இல்லை ஒரு நம்மளை விட கீழே உள்ளவனை அடித்து பிடுங்கிறது, அவனுக்கு ஒரு கெடுதல் நினைக்கிறது, கூட உள்ளவன் கெட்டு போகணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு குணங்கள் அப்படிங்கிறது லேசாக எட்டி பார்த்தா கூட சனி அடித்து துவைச்சு போடுவார். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால் கூடுமான வரைக்கும் பாவங்கள் அப்படிங்கிறத சேர்க்காம முடிஞ்ச வரைக்கும் புண்ணியங்களை சேருங்க. சனிக்கிழமைகளில் சைவ உணவுகள் அப்படிங்கிறது மட்டும்தான் சாப்பிடணும். மாமிச உணவுகளை தவிர்த்திடணும். சனிக்கிழமை காலையில் விநாயகர் வழிபாடு, அனுமன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, மாலை நேரத்தில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி சனி பகவான் வழிபாடு, இதை செஞ்சுட்டு அன்னைக்கு அதாவது சனிக்கிழமைகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு அன்னதானம் அப்படிங்கிறத பண்ணுங்கள். ஒருத்தருக்கு பண்ணாலும் சரி, நூறு பேருக்கு பண்ணாலும் சரி, உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த சனி வக்ர காலம் அப்படிங்கிறது.